அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு மாணவர்களே, மீண்டும் ஒரு இஸ்லாம் பாடத்தில் விளக்கம் தருவதற்கு நான் இணைந்திருக்கிறேன். இன்றைய பாடம் தரம் 6ல் 12ஆம் பாடத்தில் விளக்கத்தை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. ரைட்டு, இதுக்கான ஷார்ட் நோட்ஸையும் எடுத்துக்கொள்றதுக்கு, சிறு குறிப்புகளை எடுத்துக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களோட சிறு குறிப்பு புத்தகத்தை எடுத்து அவற்றை அழகிய முறையில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நான் சொல்லணும், இந்த YouTube channel free education YouTube சேனலில் கிரேட் 6க்குரிய எல்லா இஸ்லாம் பாடங்களும் நான் விளக்கம் தந்து பதிவிட்டுள்ளேன். உங்களுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் அவற்றை படித்து சிறு குறிப்புகளை எடுத்து எக்ஸாமுக்கு உங்களோட முதலாம் தவணை, ரெண்டாம் தவணை, மூன்றாம் தவணை எக்ஸாம்களுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். அனைத்து பாடங்களும் இஸ்லாத்தில் உங்களோட புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்குமான வீடியோகளை நான் பதிவிட்டிருக்கிறேன். அதை நீங்கள் படித்து கொள்ளணும்னா இந்த வீடியோவில் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் முதலாவது கமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற லிங்க், நீல நிறத்தில் இருக்கிற லிங்கை தொட்டிங்கன்னாலே உங்களுக்கு எல்லா பாடங்களையும் அது காட்டும். அவற்றை படித்து நல்ல புள்ளிகள் இஸ்லாத்தில் கட்டாயம் 95க்கு மேற்பட்ட புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அதையும் கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தை நாங்கள் பார்ப்போம். சரி மாணவர்கள், இன்றைய பாடம் பாருங்கள். முதலாவது தொடங்க போக்குள்ளே ஒரு அல் குர்ஆன் வசனத்தில் தான் தொடங்குது. ரைட், அது என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது என்னை அவர்கள் வளர்த்து பாதுகாத்தவாறே நீயும் இவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக. இது 17வது சூறால 24வது வாக்கியமாக வந்திருக்குது இல்லையா? அப்போ இது ஒரு துவா பிரார்த்தனை. எங்களோட பெற்றோருக்காக நாங்கள் கேட்குற துவா பிரார்த்தனை. பெற்றோரை பராமரிப்போம் தானே பாடம் இல்லையா? பெற்றோருக்காக நாங்கள் துவாக்கள் கேட்க வேண்டும். அதுதான் நல்லா வலியுறுத்துகிறான். அதே மாதிரியான ஒரு துவாவை குர்ஆன்லேயே அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறான் பாருங்கள். நான் குழந்தையாக இருந்தபோது அவங்க என்ன அன்பாக அரவணைப்போடு பராமரித்தாங்க. அதே மாதிரி அவர்களையும் நீ அன்போடு அருளோடு பாதுகாப்பாயாக என்று ஒரு அல் குர்ஆன் வாக்கியத்தோடு தான் இந்த பாடம் தொடங்குது. சரி, கீழ்வரும் ஹதீஸ் கூறும் ஒரு சம்பவத்தை நோக்குவோம். இப்போ ஹதீஸில் வந்த ஒரு சம்பவத்தையும் பார்க்க போகிறோம். ரைட், இது ஒரு கதை வடிவில் நான் சொல்லித்தரேன், பெற்றோரை பராமரிப்போம்ன்ற விதத்தில். அப்போ உங்களுக்கு இன்னும் மனதில் தெளிவாக பதியும். ரைட், அப்போ இந்த ஹதீஸெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்க. எந்த எக்ஸாமில் அடிக்கடி அல் குர்ஆன் வசனம் அல்லது ஹதீஸ் ஒன்றை தருக என்ற கேள்விகள் அடிக்கடி வருவது உண்டு. இந்த சம்பவத்தை நான் ஒரு கதை வடிவில் சொல்கிறேன். ஒரு நாள் 3 மனிதர்கள் ஒரு நீண்ட பயணம் கொண்டு போகிறாங்க. போகிற இடத்துல இவங்க ஒரு மலையில், பெரிய மலையொன்றில் அகப்பட்டனால கிட்ட ஒரு குகை விளங்குது. அந்த குகைகளுக்கு போகிறாங்க ஒதுங்குறதுக்காக வேண்டி.
திடீரென்று என்ன நடக்குது, இந்த குகையோட வாசல் வந்து ஒரு கல் வந்து மேலேருந்து உருண்டு வந்து மூடிப்படுது. இந்த கல் மூடிப்பட்டதுனால இவங்க உள்ளால அடப்பட்டு கொள்கிறாங்க. இவங்களுக்கு வெளியே வர விளங்குதில்லை, வெளியே வரவும் முடியாது. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாரும் கண் கலங்கி அல்லாட்ட துவா கேட்குறாங்க. மாணவர்களே, நாங்கள் துவா கேட்கும்போது ஒரு மெத்தட் இருக்குது. அல்லாவுக்காக இறைஞ்சி கேட்கணும், சுஜூது செஞ்சுட்டு கேட்கணும், கையேந்தி அல்லாஹ்விடம் கேட்கணும். அதே நேரம் நாங்கள் செய்த ஒரு நல்ல காரியத்தை முன் கொண்டு வந்து அல்லாட்ட சொல்லி துவா கேட்கணும். யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டி இதை செய்தேன், நீ எனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்கோ, என்னை இந்த துவாவை அங்கீகரிச்சுக்கோங்கன்னு துவா கேட்கலாம். அந்த மெத்தடை நீங்களும் கையாளலாம். இந்த மூன்று மனிதர்களும் அப்போ மாறி மாறி அவங்க செய்த நல்ல விடயத்தை வந்து ஞாபகப்படுத்தி சொல்லிட்டு கேட்க தொடங்குறாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமான நல்ல விஷயங்கள், நல்ல அமல்கள் அவங்க செய்ததை முன் வச்சு அல்லாட்ட கையேந்துறாங்க. ரைட். அதுக்குள்ள கடைசியான ஒரு ஆள், அவர் சொன்ன விஷயம் தான் வியக்க தகுந்த விஷயம். அவர் சொன்ன விஷயத்தால் அல்லாஹ் வந்து வியப்படைஞ்சு சந்தோஷம் அடைகிறான். அதனால் அந்த குகை திறப்படுது. என்ன அவர் கேட்டிருப்பார், நாங்கள் கேட்போம். அவர் என்ன செய்கிறாருன்னா, அவரோட வாழ்க்கையில் அவரோட கதை ஒன்றை சொல்லி அவர் கையேந்துறார். அவர் சொல்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த உம்மா வாப்பா இருக்கிறாங்க. அவருக்கு நான் வந்து எந்த நாள் ராவு போயிட்டு பால் கொடுத்து வருவேன் குடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு தான் அந்த என் உம்மா வாப்பாக்கு பாலை கொடுத்துட்டு தான் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்து வர்றது வழக்கம். அவன் முதலாவது உம்மா வாப்பா, அதுக்கு பிறகு தான் என் பிள்ளைகளுக்கே நான் கொடுக்குறேன். அப்படி ஒரு நாள் நான் போகும்போது லேட்டாகிருச்சு. உம்மா வாப்பா ரெண்டு பேரும் தூங்குறாங்க. அப்போ அந்த தூக்கத்தை குழப்பாமல் இவர் என்ன செய்கிறார், அந்த பால் போத்தலையும் வச்சுக்கொண்டு கிட்ட அவங்க எலும்பங்காட்டியுமே அவங்க ஈக்கிறாங்க. அப்போ அந்த புள்ளைகள், இவரோட பிள்ளைகள் வந்து என்ன செய்கிறாங்க, பசியில் துடிச்சு போய் அழுகுறாங்க. அந்த அழுக சத்தத்துக்கு தான் இந்த உம்மா வாப்பா ரெண்டு பேரும் எழும்பி கேட்குறாங்க, ஏ பிள்ளைகள் அழுகுதுண்டு. அப்போ இவர் என்ன செய்கிறார், அந்த கொண்டு வந்த பால் போத்தலை கொடுத்து அவங்களுக்கு வயிறு தீர பருக வச்சுட்டு தான் அந்த குழந்தைகளை, அவர் சொந்த குழந்தைகளை கவனிக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு தாய் தந்தை மீது பாசம் வைத்திருந்தேன். அந்த விஷயம் அல்லாவை வந்து வியப்படைய செய்யுது. யா அல்லாஹ், இதை நான் செஞ்சேன் உங்களோட திருப்பொருத்தத்தை நாடி, பெற்றோரோட சந்தோஷத்தில் தான் அல்லாட சந்தோஷமும் இருக்குது. ஆகவே நான் உங்களோட சந்தோஷத்தை பெற்றோரால் ஐக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன உம்மா பாப்பா அந்த அன்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க.
அவங்கள கவனிச்சுட்டு தான் தந்த சொந்த பிள்ளைகளை கூட கவனிக்கிற அளவுக்கான ஒரு மகன் அவங்க உருவாக்கிக்கிறாங்கண்டு. அப்போ அந்த திருப்பொருத்தத்தை நாடி நீங்களும் மகிழ்ச்சி அடைந்து இருந்தீங்கண்டா எங்களுக்கு இந்த கல்லை ஒதுக்கி எங்களுக்கு வெளியே போகிறதுக்கு வழி அமைச்சு தாங்கோ என்று கையேந்துறார். உடனடியாக அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை கேட்டுட்டு அல்லாஹ் அந்த கல்லை வந்து நகர்த்தி அவங்களுக்கு வெளியே செல்வதற்கு இடமளிக்கிறான். இது புகாரி, முஸ்லீம் இது ரெண்டு கிரகந்தங்கள்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த கதையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா தோழர்கள்ட்ட சொல்லிட்டு சொல்கிறார், பெற்றோருக்கு செய்த அந்த உபகாரம் இருக்குதே, அதனால் அந்த பெற்றோரோட திருப்தியின் காரணமாக அல்லாஹ் வந்து அந்த துவாவை உடனடியாக ஏற்று அதுக்கான பதிலை அவன் வழங்குறான். பார்த்தீங்களா, பெற்றோரோட திருப்தி இருந்தால் தான் அல்லாஹோட திருப்தியும் இருக்குமன்றது இந்த சம்பவத்தின் மூலம் நாங்கள் அழகாக விளங்கிக் கொள்ளலாம். அப்போ நபி அவங்களும் சொல்கிறாங்க, அவங்களோட பிரார்த்தனைகள் எங்களுக்கு இருக்கும்போது, அதாவது அல்லாஹ் பெற்றோரோட பிரார்த்தனைகள் எங்கள் மீது நல்ல பிரார்த்தனைகள் இருக்கும்போது அல்லாஹ் எங்களோட பிரார்த்தனைகளை உடனடியாக அங்கீகரிக்கிறான், எங்களோட துவாக்களை செவி மடுக்கிறான். எந்த திரையும் இல்லாமல் அதை உடனடியாக துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுதுன்றதை இந்த சம்பவம் எடுத்து காட்டுது. ஆகவே மாணவர்களே, பெற்றோரை நாங்கள் கவனிக்கிறதுன்றது மிகவும் முக்கியமான ஒரு பொறுப்பாகும். அவங்களோட வயதுகள் பிரச்சனை இல்லை, எந்த வயதில் உங்களோட பெற்றோர் இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் கண்ணியமும் மரியாதையும் அன்பும் கொடுக்கணும். அவங்க முதியோராக இருக்கிற கட்டத்தில் கூட அவர்களை நல்ல முறையில் பராமரிக்க நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீங்கன்றது இந்த சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு விளங்கி கொள்ளலும். அல்லாஹ்ட திருப்தியை பெறணும்னா எங்களோட முக்கியமான விடயம் இந்த உலகத்தில் அல்லாஹ்ட திருப்தியும் சந்தோஷத்துக்குள்ளாக்கினவங்களாக நாங்கள் இருக்கணும். அதுக்கு இலகுவான ஒரு வழி தான் உங்களோட பெற்றோரை சந்தோஷப்படுத்துறது, அவங்களுக்கு பெருமை சேர்த்துறது, அவங்கள திருப்திப்படுத்துறது, ரைட்? அப்போ அந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபட இருந்தீங்கன்னா அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் மீது திருப்தி கொள்வான். இன்னொரு ஹதீஸும் குறிப்பிடப்படுது, தனது பெற்றோரை திருப்திப்படுத்தியவன் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தியவன் ஆவான். எவன் பெற்றோரை அதிருப்திக்குள்ளாக்கியவன் இருக்கிறானோ அவனை அல்லாஹ் வந்து அதிருப்தி பெற்றவன் ஆவான் என்று நபி அவங்க சொல்கிறாங்க. அப்போ பெற்றோரை நீங்கள் திருப்திப்படுத்தினா யாரை திருப்திப்படுத்தினாக்கு சமன்? அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினாக்கு. அதே மாதிரி பெற்றோரை அதிருப்தி பண்ணுறது அப்படின்னா அவங்களோட பெற்றோருக்கு எதிராக நீங்கள் பேசுகிறது, அவங்கள விட அவங்க எது சொன்னாலும் நீங்கள் கேட்கறதில்ல, அவங்களோட சொல் தாண்டி நீங்கள் போகிறது, அவங்கள மரியாதை உரிய மரியாதை அன்பு ஆதரவு வார்த்தைகளால் செய்கிறல்ல, அவங்களுக்கு பணிவிட செய்கிறதில்லை. இப்படி அதிருப்திக்கு அப்போ பெற்றோர்கள் நொந்து போவாங்க இல்லையா? அப்போ அவங்க நொந்து போயிட்டாங்கண்டா, மனசு உடஞ்சிட்டாங்கண்டா, அழுதுட்டாங்கண்டா, கவலைப்படுறாங்கண்டா, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வை நோவிச்சதுக்கு சமன். அல்லாஹ்வை கோபத்துக்குள்ளாக்கியதுக்கு சமனாகுவீங்க, அல்லாஹ்வை அதிருப்திப்படுத்தினவனாக விடுவீங்க என்று நபி அவங்க சொல்கிறாங்க. ஆகவே அல்லாஹ்ட அன்பை பெற்றுக்கொள்ளணும்டா, அல்லாஹ்ட திருப்தியை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும்டா, நீங்கள் யாரை சந்தோஷப்படுத்தணும்? உங்களோட பெற்றோரை சந்தோஷப்படுத்தணும், பெருமை சேர்த்தணும். அவர்கள் உங்கள் மீது சந்தோஷம் அடைஞ்சாதான் அல்லாஹ் உங்கள் மீது மகிழ்ச்சி அடைவான் என்று இந்த ஹதீஸ் விளக்குது. இது புகாரில் பதியப்பட்டிருக்குது. ஆகவே மாணவர்களே, பெற்றோர் மீது கண்ணியம் செலுத்துதல், அன்பு செலுத்துதல் தொடர்பாக அவங்களோட முக்கியத்துவத்தை தொடர்பாக விளக்கும் ஒரு ஹதீஸை தருக, அல் குர்ஆன் வசனத்தை தருகன்னு கேள்விகள் வரையணும். என்றால் இதில் நிறைய ஹதீஸ் வசனங்கள் நான் சொல்லி தந்துட்டேன். ஆரம்பத்திலே பாட தொடக்கத்திலே அல் குர்ஆன் வசனம் ஒன்றோடு தான் தொடங்கினோம். ஆகவே இவை எக்ஸாமில் கேள்வியாக வரும். சிறு குறிப்பில் நீங்கள் கட்டாயம் எழுதி வைத்து கொள்ளுங்கள். இன்னொரு ஹதீஸ் வருது பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபா தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு அமலை சொல்லுங்கள். அவருக்கு விருப்பம் அமல்னா இபாதத் இல்லையா? அப்போ நபி அவங்க உடனே சொல்கிறாங்க, தொழுகையை உரிய நேரத்தில் தொழணும், அசான் சொன்ன உடனே தொழணும், தொழுகையை லேட்டாக்கி சும்மா வீணடிக்காமல் நேரம் தாழ்த்தி தொழுகிறதல்ல. அசான் கூறியவுடன் இக்காமத்தோடு நாங்கள் வீடுகளில் தொழணும், எல்லா இடத்துலையும் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உரிய நேரத்தில் தொழுகையை முன் நேரங்களில் தொழணும், லேட்டாக்காமல் தொழுகிறது தான் அல்லாஹ்வுக்கு ஆகலும் விருப்பமான அமல். நீங்கள் செய்யக்கூடிய பெஸ்ட் அமல் அதுதான். அதுக்கு பிறகு என்னன்னு கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறது, பெற்றோருக்கு உதவி செய்யணும், அதில் தான் அல்லாஹ்ட திருப்தி இருக்குது என்று சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், பெற்றோருக்கு உதவுறன்றது எந்த அளவு முக்கியமான ஒரு விஷயம். பெற்றோருக்கு உதவுறது, அவங்கள மகிழ்ச்சியாக வைக்கிறது, அவங்கள பராமரிச்சுக்கிறது, அவங்களோட சொல் தட்டாமல் அவங்க சொன்னபடியே செய்கிறது, அவங்களுக்கு உரிய மரியாதை, அன்பு, பராமரிப்பு எல்லாம் கொடுக்கறது எந்த காலத்தில். இப்போ நீங்கள் 6ஆம் ஆண்டு மாணவர்கள், நீங்கள் இன்னும் மிக நீண்ட காலம் வரையும் உங்களோட பெற்றோரோடு நீங்கள் இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். ஆகவே நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களோட பெற்றோருக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யணும், அவங்களுக்காக வேண்டி உதவிகள் செய்யணும். அன்றாட விஷயங்களில் நீங்கள் பெற்றோரோட சந்தோஷத்தையும் திருப்தியையும் பெற்றுக்கொண்டீங்கன்றாலேயே அல்லாஹ்வோட திருப்தியை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வீங்க. அதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இன்னொரு இடத்துல அல் குர்ஆன் வசனம் ஒன்று பதியப்படுது. அல்லாஹ் சொல்கிறான், பனி இஸ்ராயில் என்று சூறால 23வது வசனத்தில் இது பதியப்பட்டிருக்குது. ரைட், என்ன சொல்கிறான் அல்லாஹ் அல் குர்ஆனில், அதையும் எழுதி வைத்துக்கொள்வோமே. ரைட், அல்லாவுக்கு அடிபணிந்து விட்ட முஸ்லீம் அதுக்கு அடுத்ததாக தனது பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாவே சொல்லுகிறான். அல்லாஹோட மொழி அலி அல்லாஹ் பேச்சு தான் நாங்கள் சொல்லுவோம் அல் குர்ஆன். அப்போ அல்லாஹ் எப்படி பணிஞ்சிக்கிறான்? அல்லாஹுக்கு அடி பணிஞ்சிட்டிங்கண்டா, நீங்கள் ஒரு முஹ்மீன் ஆகிட்டீங்கண்டா, அடுத்தது உங்களோட கடமை, உங்களோட பொறுப்பு என்னண்டா பெற்றோருக்கு உபகாரம் செய்யணும். அதுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை, நீங்கள் அதை வந்து தவிர்த்து கொள்ள இயலா. அல்லாஹ்வை நீங்கள் முக்கியப்படுத்தினது மாதிரியே உங்களோட பெற்றோருக்கும் முக்கியப்படுத்தி அவங்கள் மீதான கடமை பொறுப்பெல்லாம் சரிவர விளங்கி செய்யணும் என்று அல்லாஹ்வே அல் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். சரி பாருங்கள், உங்களை வந்து குழந்தைகள்லேருந்து இன்று வரையும் அல்லாஹ் வந்து உங்களை ஆளாக்கி இருக்கிறான். வளர்ச்சி பருவங்கள் நிறைய தாண்டி வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களோட பசி தீர்த்து, தாகம் தீர்த்து, உங்களுக்கு படிக்கிறதுக்காக படிப்பு செலவுகளுக்காக வேண்டி செலவு செய்து நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் உங்களோட பெற்றோர் உங்களை வளர்க்குறாங்க இல்லையா? அப்போ அந்த பெற்றோருக்கு வந்து உங்களுக்கு எப்படியுமே கடன் தீர்க்கலாம். அவங்க என்ன நீங்கள் எப்படி பரிகாரம் செஞ்சாலும் அவங்க செய்தது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான நன்மை செஞ்சு தந்திக்கிறாங்க. உங்கள் மீது அன்பும் பாசமும் நிறைஞ்சவங்களாக இருக்கிறாங்க. மனம் முழுவதும் உங்கள் மீது உங்களையே பற்றி நினைவு கூர்ந்தவர்களாக தான் உங்களோட பெற்றோர் இருக்கிறீங்க. அப்போ நீங்களும் அந்த அளவுக்கு அவர்களுக்கு என்ன உபகாரம் செய்யலும்? உபகாரம் செய்கிறது கடமைன்ட்டு இஸ்லாம் சொல்லிருச்சு. அல்லாஹ் சொல்கிறான் எப்படி, நீங்கள் எனக்கு அடி பணிஞ்சிட்டீங்க, அடுத்தது உங்களோட பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கோ, அது உங்களோட மீது கடமைன்ட்டுன்னு அல்லாஹ் அல் குர்ஆன்லேயே சொல்லிட்டான். அப்போ அதை பற்றி மறுமையில் எங்களுக்கு விசாரணை நடக்கும் இல்லையா? நீங்கள் எப்படி உங்களோட பெற்றோருக்கு உபகாரம் செஞ்சீங்க? நான் அல் குர்ஆனில் சொல்லியிருந்தேன் அடியான்களே, நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு அல்லாஹ் கேட்பான். அப்போ என்ன மாதிரி உபகாரங்கள் செய்யலும்? ஒரு சில உபகாரங்களை பட்டியல் படுத்தி தந்திக்கிறாங்க. அதை உங்களோட சிறு குறிப்பில் எழுதி கொள்ளுங்க. சிறு குறிப்பில் எழுதுறது மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் இதை கடைப்பிடிக்கணும். அன்றாட வாழ்க்கையில் உங்களோட பெற்றோரோட நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்களா? இதுவரையும் நடந்தில்லாட்டி பரவாயில்ல, இதுக்கு பிறகு சரி ஒழுங்கான முறையில் நடந்து கொள்ளுங்க. பாருங்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி செலுத்துதல். இன்றைக்கு சமையல் நல்லா இருந்துச்சு, அப்படி ஒவ்வொரு விஷயமா நல்ல விடயங்களை அவங்களோட பேசுங்க. நன்றி செலுத்தணும், எல்லா விஷயத்துக்கும் நன்றி செலுத்தணும். ஏன்னா இன்றைக்கி சாப்பிட்றீங்க, குடிக்கிறீங்க, படிக்க போகிறீங்க, உங்களுக்காக வேண்டி புத்தகங்கள் வாங்கி தராங்க, உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டி வராங்க, டியூஷன் கிளாஸஸ் போகிறீங்க, இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதுக்காக வேண்டி அவங்களோட முகத்துக்கே நீங்கள் நன்றி செலுத்துங்க. உம்மா ஜஸாக்கல்லாஹ் ஹைர், இது நல்லா இருந்துச்சு அப்படியே அவங்கள ப்ரேஸ் பண்ணணும். அவங்களோட மீது சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்துகிறீங்கன்னா உம்மா பாப்பாவை சந்தோஷப்படுத்தினீங்கன்னா கட்டாயம் உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். நிச்சயம் அதோட நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்று தொடக்கம் இந்த சின்ன சின்ன விடயங்களை பழக்கமாக்கி கொள்ளுங்க. அதால் உங்களோட வாழ்க்கையும் சந்தோஷம் அடையும். அதே மாதிரி உங்களோட பெற்றோரோட வாழ்க்கையும் மனசும் சந்தோஷம் அடையும். அவங்களோட துவாக்களில் நீங்களும் இருப்பீங்க. உங்களோட மாணவர்களை பாருங்கள், பெற்றோருக்காக பிரார்த்திக்கணும். பாருங்கள், நீங்கள் நோன்பு நோக்கும் போது, நோன்பு நோற்று முடிந்த பிறகு பிரார்த்தனைகளில் ஈடுபடுவீங்க. தொழுகைகளில் அன்றாடம் ஃபர்லான சுன்னத்தான தொழுகைகளில் சஜிதா சுஜூதுடைய நேரங்களில், தொழுகைக்கு பின்பு இக்காமத் போக்கல, அசான் போக்கல, இப்படி நிறைய சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு தொழுகை இந்த துவாக்கள் கேட்கலாம். ரைட். அந்த நேரத்தில் நல்லா திரை இல்லாமல் துவாக்களை அங்கீகரிக்கிறான். அப்போ கையேந்தி துவா கேளுங்க, அவங்களுக்காக அழுது துவா கேளுங்க. அவங்களோட பாவங்களை மன்னிக்குமாறு, ஆரோக்கியமாக நீடூழிய விதத்தில் சந்தோஷமாக சுகமாக மன திருப்தியோடு வாழணுமன்றதை பற்றி உங்களுக்கு பிரார்த்திக்கலும் அல்லாட்ட. ஏன்னா அது உங்களோட பெற்றோர் இல்லையா? நீங்கள் கட்டாயம் கடமை வச்சுக்கிறீங்க, கடமைப்பட்டுக்கிறீங்க. அவங்களுக்காக வேண்டி கையேந்தி அல்லாட்ட துவா கேட்குறது அல்லாஹ் கவனிக்கிறான். நீங்கள் பெற்றோருக்காக பிரார்த்திச்சிக்கிறீங்களா? எந்த அளவுக்கு அழுது துவா கேட்டிக்கிறீங்களா? இதெல்லாம் அல்லாஹ்வும் கவனித்து கொண்டிருக்கிறான். ஆகவே மாணவர்களே, ஒவ்வொரு தொழுகையிலையும் உங்களோட பெற்றோருக்காக நீங்கள் கட்டாயம் துவாக்கள் கேட்கணும். ரைட். மூன்றாவது விஷயம், கனிவாக பேசணும், அவர்களோட சொல்லை கேட்கணும். உண்மைதான், இன்றைய மாணவர்கள் நாங்கள் கண்டிக்கிறோம், பெற்றோரோட கதைக்கும் போது என்ன அவங்களோட வாய்ஸ் வந்து பெற்றோரோட வாய்ஸை விடையும் கூடுதலாக அதட்டுதெல்லாம் மாதிரி தான் கதைப்பாங்க, அழகில்லை. அப்படி அல்ல, காலையில் எழுந்தவுடன் அவங்களுக்கு சலாம் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு தொடர்ச்சியாக இதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது அவங்கள்ட்ட சொல்லிட்டு போங்க. வெளியில் எங்கேயாலும் வெளியில் போகிறீங்கன்னா அவங்களோட பெர்மிஷனை கேட்டுன்னு போங்க. அவங்களோட கனிவாக நடந்து கொள்ளுங்க. பெற்றோரோட கனிவாக நடக்கிற விதத்தில் அல்லாஹ்ட திருப்தி அமைந்திருக்குது. அவர்களோட சொல்ல கேட்கணும். ஏதாவது ஒரு இடத்துக்கு உங்களோட சந்தர்ப்பங்களில் இதை செய்ய வேணாம் என்று சொல்லி நீங்கள் செய்ய போகப்படாது. உங்களோட பெற்றோர் அதை விரும்பல்லாத விதத்தில் நீங்கள் ஒரு நாளும் செய்யக்கூடாது. ஏன்னா பெற்றோர் விருப்பம் இல்லாட்டி யாரோட விருப்பம் இல்லை, அல்லாஹ்வின் விருப்பமும் மீக்காது. ஏன்னா பெற்றோரோட திருப்தியில் தான் அல்லாஹ்வோட திருப்தி இருக்குதுன்னு அல் குர்ஆனே சொல்லுது. அப்போ பெற்றோர் வானம் என்று சொன்ன விஷயத்தில் அல்லாஹ் சந்தோஷமாக அடைவானா? இல்லை, நிச்சயமாக இல்லை. பெற்றோர் அங்கீகாரம் கொடுக்கறது விஷயம் சரி, இதை செய்யுங்க என்ற அளவுக்கு அவங்க அங்கீகாரம் தந்தால் மட்டும்தான் இப்போ அல்லாஹ்வின் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அவங்களோட சொல்ல கேட்டு நடக்கணும், அன்பாக இரக்கமாக நடந்து கொள்ளணும். எந்த ஒரு கட்டத்துலேயும் அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது அவங்க மீது, ரைட்? அவங்க மீது அன்பாக இரக்கமாக பாசமாக நீங்கள் நடந்துட்டீங்கண்டா யார் உங்கள் மீது அன்பு காட்டுவான்? அல்லாஹ் உங்கள் மீது அன்பு காட்டுவான். ஆகவே அதுதான் முக்கியம். அதோடு வந்து அஞ்சாவது நான் ஏற்கனவே விளங்கப்படுத்தினது தான், பெற்றோரிடம் அனுமதி பெற்று காரியங்களில் ஈடுபடணும். அது இந்த காலத்துலேருந்தே நீங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. எல்லா விடயத்துலேயும் பெற்றோரோட அனுமதியை கேட்டுக்கொள்ளுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் அவங்களோட சந்தோஷம் இருந்தால் தான் நீங்கள் செய்கிற வேலை நல்லபடியாக அமையும். அவங்க வானம் என்று ஏதாலும் சொல்லி அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் அது பிழையான ஒரு விஷயந்தான், உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்காது. அதாவது வந்து திருப்தி சந்தோஷம் அடைய இயலாது, அந்த விஷயம் வெற்றியாக அமையாது ஒரு நாளும். பெற்றோரோட திருப்தி இருந்தால் தான் அவங்களோட அனுமதி கிடைச்சி நீங்கள் அந்த வேலையை ஒன்று செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் அதில் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தருவான். மெதுவாக சரி, உடனடியாக வெற்றி வரலாட்டி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சரி நீங்கள் பெற்றோரோட அனுமதியோடு சரியாக செஞ்சீங்களே, அது அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி வந்துச்சுன்னா நிச்சயம் அதில் ஒரு வெற்றி காத்திருக்கும். ஆனால் நீங்கள் பெற்றோரோட அனுமதி இல்லாமல் அவங்களுக்கு களவில் சிலவங்க சில விஷயங்கள் செய்வீங்க. பெற்றோர் எங்களை கவனிக்கலைன்ற திருப்தி இல்லை. ஆனால் யார் அதெல்லாம் கவனிக்கிறது? அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். நிச்சயம் அதுக்குரிய தண்டனையை அல்லாஹ் இந்த உலகத்திலே தருவான். அது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். நான் மறுமையில் எல்லா விதத்துக்கும் தண்டனையை பிற்போட்டிக்கிறேன் சில பிழைகள் நீங்கள் செஞ்சதுக்கு. ஆனால் பெற்றோரோட விஷயங்களில் நீங்கள் அவங்களை கீழ்ப்படிஞ்சு நடக்கலை, அவங்கள திருப்திப்படுத்தலை, அவங்கள சந்தோஷப்படுத்தாமல் இருந்தீங்கண்டா அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஆட்களுக்கு வந்து நான் இந்த இம்மையில் இந்த உலகத்திலேயே தண்டனைகள், கொடூரமான தண்டனைகளை நான் கொடுப்பேன். ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், பெற்றோர்ன்ற விஷயத்தில் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ளுங்கோ. அவங்க எதுக்காலும் ஒன்றுக்கு கோவப்பட்டுட்டாங்கண்டா அந்த அன்றைய தினம் எனக்கும் கோவத்தில் தான் நான் இருக்கிறேன். அவங்கள சந்தோஷப்படுத்துங்க ஒவ்வொரு நாளும், அவங்கள திருப்தியோடே தூங்குங்க, எழும்புங்க, அப்படியான விஷயங்கள் ஒவ்வொரு நாளையும் ஒழுங்கான முறையில் கடத்துங்க என்று அல்லாஹ் பணிச்சிருக்கிறான். பெற்றோரோட உறவினர்கள் நண்பர்களை மதிக்கணும். உங்களோட பெற்றோருக்குன்று ரெண்டு குடும்பங்கள் இருக்குதா இல்லையா? உங்களுக்குன்ட்டு வருகின்ற மாமி, சாட்சி, உறவு முறைகள், பெரியம்மா, இப்படியானதுகள் எல்லாருமே உங்களோட குடும்பங்கள், உருவாகிற குடும்பங்கள், பெற்றோரின் குடும்பங்களையும் நீங்கள் மதிக்கணும். அவங்களோட நோய்கள் விசாரிக்க போகணும். அவங்க அயலவர்களாக இருக்கட்டும், தூரத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், தொடர நீங்கள் நோய்கள் விசாரித்து அவங்களோட சந்தோஷமாக அவங்களையும் கூட்டிக் கொண்டு சந்தோஷமான விதத்தில் கலந்துரையாடி தீர்மானங்கள் மேற்கொண்டு வாழ்க்கையில் அவர்களையும் இணைத்து கொள்ளணும், அவர்களை மதித்து நடக்கணும். இதெல்லாம் பெற்றோருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உபகாரங்கள், சின்ன சின்ன உபகாரங்கள். அதில் தான் அல்லாட திருப்தியும் சந்தோஷமும் இருக்குது. அந்த நேரத்தோடு நான் சொல்லணும், பெற்றோரை நிந்திப்பதுண்டா என்ன? அவங்கள கணக்கெடுக்கிறதே இல்லை. உங்களோட பெற்றோர் உம்மா பாப்பாவை கணக்கெடுக்காத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எது சொன்னாலுமே கேட்டுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க எது சொன்னாங்களோ அதுக்கு எதிராக தான் அந்த வேலைகளை செய்வீங்க சிலவங்க. இப்படியான விஷயங்கள் அவங்களுக்கு கட்டுப்படவே மாட்டீங்க. அவங்க வெளியே போக வேணாம், இந்த வேலையை செய்ய வேணாம்னா அதை கட்டாயம் செய்வீங்க. இப்படி மாணவர்களும் சிலவங்க தான் தோன்றித்தனமாக தான் நினச்சது தான் சரின்ட்டு நடக்கிறவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் அதுக்கு சொல்கிறான், நீங்கள் தவறியாலும் அப்படி நடந்தீங்கண்டா அல்லாஹ் சொல்கிறான், ஷிர்க்குக்கு அடுத்த பெரும் பாவம் பெற்றோரை நீங்கள் அவமதிக்கிறது தான். ஷிர்க்குண்டா என்ன மாணவர்களே அப்படின்னா காஃபீர், அதாவது வந்து இணை வைக்கிறவன். இணை வைக்கிறவன் காஃபீர்கள்னா யாருன்னு விளங்கப்படுத்திக்கிறானா இல்லையா? ரைட். ஷிர்க் தௌஹீதை, அந்த தௌஹீதை எதிர்ப்பதம் தான் ஷிர்க். நாங்கள் ஆரம்பத்தில் வீடியோக்களில் நான் சொல்லி தந்திக்கிறேன், அந்த வீடியோகள் எல்லாம் படிச்சுக்கொள்ளுங்க, இதெல்லாம் எக்ஸாமில் வரும். ஷிர்க் செஞ்சதுக்கு பிறகிக்கிற பெரிய பாவம், கடுமையான பாவம் எதுண்டா நபி அவங்க சொல்கிறாங்க, உங்களோட பெற்றோரை நீங்கள் அவமரியாதை செய்கிறது, அவங்க சொல்கிறது கேட்குறல்ல, அவங்கள ஒழுங்காக நடத்தி கொள்கிறல்ல, அவங்களுக்கு மரியாதை அன்பு பராமரிப்பு செய்கிறல்ல, இப்படியான மாதிரி ஒரு ஆள் நடந்து கொண்டாங்கண்டா, சிறுவராக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், இளந்தாரியாக இருக்கட்டும், இளைஞராக, எந்த வயதுக்குரியவரும் பெற்றோரை இப்படி நிந்திச்சு அவமரியாதை செஞ்சு வாழ்ந்தீங்கண்டா அவர் ஷிர்க்குக்கு பிறகு செஞ்ச பெரிய பாவம்ன்ட்டு அல்லாஹ் ஒருபோதும் தண்டிக்காமல் விட மாட்டான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான் எப்படின்னா, ஏனைய பாவங்களை அல்லாஹ், நீங்கள் இந்த உலகத்தில் பாவம் செஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கு மறுமை வரங்காட்டியும் டைம் கொடுக்குறான். அதுக்குள்ளால நீ பாவம் மன்னிப்பு கேட்டு திருந்திரு, நான் வந்து மறுமையில் உன்னை தண்டிக்க மாட்டேன் அப்படின்னா. மறுமை வரங்காட்டியும் பாவம் மன்னிப்பு ஒன்றும் செய்யாமல் நாங்கள் அந்த பாவத்தை எடுத்துன்னு மறுமைக்கு போனோம்னா நிச்சயம் அந்த மறுமையில் கடும் மோசமான தண்டனைகளுக்கு நாங்கள் நரகத்தில் உட்படுவோம். அதே நேரமாக அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் நீங்கள் இந்த பெற்றோருக்கு ஏதாலும் பாவம் செஞ்சிட்டீங்க, ஒரு சின்ன ஒரு விஷயத்தால் உங்களோட பெற்றோரோட மனசை நோக அடிச்சிட்டிங்க, பெரிய பாவங்கள் செஞ்சு அவங்கள நோவினை செய்துட்டீங்க, அவங்கள பராமரிக்கிறீங்களே இல்லை, அன்பு காட்டுறீங்கல்ல, அன்பான வார்த்தைகளை பேசுகிறீங்கல்லண்டா அல்லாஹ் சொல்கிறான், அல்லாட தண்டனைக்கு பயந்து கொள்ளணும். இந்த உலகத்திலேயே உங்களுக்கு உங்களோட கண் முன்னுக்கு உங்களுக்கு சோதனைகள் நிறைய வரும். நீங்கள் பெற்றோருக்கு ஒழுங்கான முறையில் பணிவிட செய்ய இல்லாட்டி உங்களோட வாழ்க்கையே ஒரு சோதனை களமாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அதிலிருந்து விடுபடவே முடியாமல் போயிடும். உங்களுக்கு நோய்கள் வரலாம், பயங்கரமான வறுமை வரலாம், அதே மாதிரி பெரிய அழிவுகளுக்கு நீங்கள் உட்படுவீங்க, உங்களுக்கு படிப்பு வராமல் போகலாம். இப்படி பயங்கர சோதனைகளுக்கு மாணவர்களே உங்களை உட்படுத்திடுவான். ஆகவே அல்லாஹ்ட தண்டனைக்கு நாங்கள் பயந்து கொள்ளணும். ஆகவே உங்களோட பெற்றோரை நீங்கள் கண்ணியமான முறையில் கவனித்து கொள்ளுங்கோ, அவங்கள சந்தோஷப்படுத்துங்கோ, அவங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுங்கோ. அதாவது வந்து நல்ல புள்ளிகள் பெற்று நல்ல சாதனைகள் படைத்து நல்ல பழக்க வழக்கங்களுடன் கூடிய நல்ல பண்புள்ள ஒரு ஆண் பிள்ளையா அல்லது பெண் பிள்ளையா நீங்கள் வளரணும். ரைட்? ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் பெற்றோருக்கு உமாக்குண்டா சமையல் அறையில் போயிட்டு உதவி செய்கிறது, வீடு கூட்டி கொடுக்கறது, இப்படி பணிவிடைகள் செய்யுங்க. வாப்பக்குண்டா அன்றன்றாட வேலைகளுக்கு உங்களுக்கு உதவி செய்யலும். இப்படி பணிவிடை செஞ்சு அவங்களோட சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் மலர்ச்சி ஏற்படும். அல்லாஹ் உங்களுக்கு தகுந்த நன்மையை, சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரைட்? சரி, அது ஒரு ஹதீஸாவும் வந்திக்குது பாருங்கள், புகாரில் பதியப்பட்டிருக்குது. அல்லாஹு தாலா பெற்றோரை நிந்திப்பதை தவிர ஏனைய பாவங்களுக்கான தண்டனையை தான் நாடியவாறு மறுமை வரை பிற்படுத்துகிறான். ஆனால் பெற்றோரை நிந்தித்ததற்கான தண்டனை, நிந்தித்ததுன்னு என்ன, அவ மரியாதை செய்கிற, அன்பு காட்டுறல்ல, பாசமாக பேசுகிறல்ல, அவங்கள அந்த பராமரிக்கிறல்ல, அவங்களோட தேவைகளை கண்டுபிடிச்சி அதை செஞ்சு கொடுக்குறல்ல, அவங்க என்ன வார்த்தைகள் செஞ்சாலும் கணக்கெடுக்கிறல்ல, இதுதான் நிந்திக்கிறேன்னு சொல்கிறேன். பெற்றோரை நிந்திப்பதற்கான தண்டனையை மரணத்துக்கு முன்னர் இந்த உலகத்திலேயே வழங்கிடுறான் என்று நபி அவங்க சொல்லிக்கிறதா ஹதீஸ் வந்திருக்குது, புகாரில் பதியப்பட்டிருக்குது. ஆகவே நிறைய ஹதீஸ்கள், நிறைய அல் குர்ஆன் வசனங்கள் படித்தோம். இந்த பாடம் உங்களுக்கு தேவையான பாடம், இந்த உலகத்தில் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய பாடம். சிறு குறிப்பு எழுதுறது மட்டுமில்லை மாணவர்களே, வாழ்க்கையில் இஸ்லாத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா யாரை திருப்திப்படுத்தணும் எங்களோட வாழ்க்கையில்? நாங்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும். அவனை திருப்திப்படுத்துறதுக்குன்னு தான் நீங்கள் இந்த பாடங்கள் எல்லாம் படிக்கிறீங்க. அதால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு இது திருப்பு முனையாக இருக்கணும். நீங்கள் ஒழுங்கான முறையில் வாழணும். வாழ கற்றுக் கொடுக்குற பாடம் ஒன்று தான் இஸ்லாம் என்று சொல்கிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையில் நல்ல முறையில் உங்களோட பெற்றோரை நீங்கள் கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு உபகாரம் செய்து அன்பு மரியாதை பாசத்தோடு அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தித்து இந்த இம்மையிலேயும் மறுமையிலேயும் நாங்கள் வெற்றி பெற்ற ஒரு கூட்டத்தில் நாங்கள் சேர்ந்து கொள்ளணும். அல்லாஹ்வின் தண்டனைக்கு நாங்கள் எல்லாரும் பயம்தானே இல்லையா? அப்போ அந்த தண்டனையிலேருந்து நாங்கள் எங்களை காப்பாற்றி கொள்ளணுமெண்டா அல்லாஹ் சொன்ன மாதிரி நாங்கள் பெற்றோரை அழகிய முறையில் கடைசி வரை கவனிக்கணும். ஆகவே இந்த பாடம் உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் மாணவர்களே. செயற்பாடில் பாருங்கள், பெற்றோரை கண்ணியப்படுத்துவோம் என்ற தலைப்பில் ஒரு உரையாடல் ஒன்றை செய்யட்டாம். அது உங்களோட மாணவர் மன்றம் இப்படியான செயற்பாடுகளுக்கு உங்களுக்கு அரங்கேற்ற அழகிய முறையில் ஒரு ட்ராமா ஒன்ற வடிவில் இல்லாட்டி உரையாடல் வடிவில் அழகிய முறையில் நடித்து ஏனைய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு விடயத்தை சொல்லி கொடுக்கலும் இல்லையா? உங்களால் பல பேர் திருந்துறாங்கன்றாலும் அந்த நன்மையும் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆகவே நீங்களும் திருந்தி இன்னும் பல சமுதாயங்கள் உங்களோடு இருக்கிற நண்பர்கள் ஏனையோரையும் திருத்த வேண்டியது உங்களோட பொறுப்பும் கடமையுமா இருக்குது. அதுதான் இஸ்லாம் விரும்புது. சரி மாணவர்களே, நல்ல முறையில் நடந்து கொள்வோம். இந்த உலகத்தில் உங்களோட பெற்றோரை உங்களோட குடும்பத்தை வர திருப்திப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, அவங்கள துவாக்கல்ல சேர்த்து கொள்ளுங்க. என்றைக்கும் மறுமை வரைக்கும் அவங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்போம். ரைட், அவங்களோட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இந்த இம்மையில் உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக என்று சொல்லி சலாம் கூறி விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.